Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உரப்படைக்கு அட்டகாசமான காம்பினேஷன் கேரளா ஸ்பெஷல் அவியல் எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். அவியல் செய்யறதுக்கு தேவையான காய்கறிகள் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, மஞ்சள் பூசணிக்காய், கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வாழைக்காய், காராக்கருணை இதெல்லாம் கூட அழுத்தமான காய்கறி எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவியல் செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடும் பொழுதும் நல்லாயிருக்கும். கட் பண்ணி வச்சிருக்க காய்கறியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே நான் ஒரு பச்சை மிளகாய் வந்து இதோடு சேர்த்து வேக போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நல்லா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு தரதே இந்த தேங்காய் எண்ணெய் தாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 to 15 minutes வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த அவியலுக்கு ஒரு ஸ்பெஷலான அரைப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கால் மூடி அளவு தேங்காய் பல்லு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூட ஒரு ஸ்பூன் சீரகம், 3-4 பச்சை மிளகாய் நல்லா ஒடிச்சு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்த காய்கறி எல்லாம் முக்கால் படம் ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது அதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் தான் சேர்த்தோம், ஆனால் பாருங்கள் அந்த காய்கறி வெந்ததுக்கப்புறமே மூடி போட்டிருந்ததுனால இவ்வளோ தண்ணி வந்து வந்திருக்கு. உங்களுக்கு வந்து எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ, ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா நல்லா சுண்ட வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை ஓரளவுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா இந்த அளவுக்கு தலை தலைன்னு இருக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. இதில் மேலே வந்து அடைக்கு எந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் முக்கியமோ அந்த அளவுக்கு இதில் லாஸ்ட்டாக வந்து நல்லா கெட்டி தயிராக புளிக்காத தயிர் ஒரு கரண்டி அளவு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கேர்டை வந்து ஆட் பண்ண மறந்துடாதீங்க. கேர்டு வந்து நல்லா புளிக்காமல் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான சிம்பிளான அடைக்கான side dish recipe Kerala special avial சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால குழந்தைகளும் இந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னா காய்கறிகளும் நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமான உரப்படக்கூட இந்த புளிப்பும் தேங்காய் வாசனையும் உள்ள இந்த அவியல் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care, bye.